Hi friends, Keerthana Kitchen welcome you all. இன்றைக்கி புது வீடியோவில் வந்திருக்கேன். அப்படி என்ன வீடியோனா, எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சது, எல்லோரும் எல்லாத்துலேயுமே வச்சு சாப்பிட்லாம். அப்படி என்ன வீடியோனா, தக்காளி பூண்டு தொக்குன்னு சொல்லி செய்ய போகிறேன். அது எதுக்கு செய்ய சாப்பிட்லான்னா, சாதத்துக்கு சாப்பிட்லாம், டிஃபனுக்கு சாப்பிட்லாம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். அது எப்படி சாப்பிட செய்யலான்றது பார்க்கலாம். அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு நாலு அஞ்சு பொருள் தான் போதும், வச்சு செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா பழுத்த தக்காளியாக வந்துட்டு நான் ஏழு எட்டு தக்காளி எடுத்திருக்கேன். நான் குட்டி தக்காளியாக எடுத்துருக்கனால நான் ஏழு எட்டு தக்காளி எடுத்துருக்கேன். பெருசாக இருந்தால் உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் பதினஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் வந்துட்டு கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்துட்டு தே காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும் உப்பும் எடுத்திருக்கேன். அப்புறம் நல்லெண்ணெய் வச்சு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸ். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு க தக்காளியை வந்து வதக்கிட்டு அரைக்கணும். இதையும் வந்துட்டு த நம்ம வந்துட்டு ஆயில் ஊற்றாமல் வதக்கிட்டு அரைக்கலாம். அரைச்சிட்டு நான் வந்துட்டு இன்றைக்கி இது கம்மியாக இருக்கறனால நான் இது கூடயே சேர்த்து அரைக்க போகிறேன். இது எல்லாமே இது கூட போட்டுடலாம். இது நிறையா இருந்தால் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதனால் நான் தக்காளி கூடயே சேர்த்து அரைக்க போகிறேன். ஏன்னா என்னோடய சின்ன மிக்ஸி, அதனால் அரையாது. அதனால் நான் தக்காளி கூடயே சேர்த்து அரைக்க போகிறேன். பூண்டையும் அரைச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி இது ரெண்டுத்தையும் தாளிச்சிட்டு வந்துடுவோம். நான் ஃபஸ்ட்டு தக்காளி தாளிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தக்காளி நிறையா இருக்குது, அது தாளிக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் நான் தக்காளி ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கிறேன். இது நல்லா வதங்கணும். வதங்குற வரைக்கும் நம்ம தாளிச்சிட்டே தான் இருக்கணும். நீங்கள் சிம்மில் வச்சுட்டு வேணால் வந்துட்டு தக்கா சப்பாத்தி போடுறதுனா போட்டுடலாம், தோசை ஊற்றுறதுனா ஊற்றிடலாம், அது மாதிரி எது வேணால் பண்ணிடலாம். இது கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஏன்னா வந்து தக்காளி தண்ணி விட்டு அதை உறிஞ்சி அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கிற மாதிரி வரும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா தாளிச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்துட்டு கடுகும் வெந்தயமும் வந்துட்டு வதக்கிடலாம். இப்போ வந்து இதை வந்து ஆற வச்சிடலாம் நம்ம அரைக்கிறதுக்கு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அரைச்சிட்டேன். தாளிக்கிறது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒன் டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஹீட் ஆனோடனே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் அரைச்சதை வந்துட்டு ஊற்றிடலாம். ஐயோ தாளிக்குமே. மிளகாத்தூளும் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கிண்டி நல்லெண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம தாளிக்க வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் லாஸ்ட்டாக ஒன் டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் எதுக்கு வேணால் சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்களும் டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீர்த்தனா கிச்சனுக்கு மறக்காமல் பெல் பட்டன் தட்டிட்டு போயிருங்க. புது வீடியோவோட பார்க்குறேன். பாய்.